Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபதுக்கான நடப்பு நிகழ்வுகளோட தொகுப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகளை அன்னன்னைக்கே நீங்கள் பார்க்கணுன்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தேதிக்கான முதல் நடப்பு நிகழ்வு, ஜி டுவெண்ட்டி அமைப்பில் இந்தியா எந்த ஆண்டு தலைமை ஏற்க உள்ளது? இதற்கான பதில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் இத்தாலி பிரதமர் பேராசிரியர் கியூசப் கொண்டே ஆகியோருக்கு இடையே இருதரப்பு மெய்நிகர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் ஆறு அன்று நடைபெற்றது. இந்த சந்திப்பில் ஐ பதினைந்து முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இரண்டாய இதற்கு முன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இத்தாலி பிரதமர் கியூசப் கொண்டே இந்தியாவுக்கு வருகை தந்திருந்தார். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இத்தாலியும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்தியாவும் ஜி டுவெண்ட்டி தலைமை பொறுப்பை ஏற்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக, மருத்துவ கருவிகளின் தொழில்நுட்பம், வடிவமைப்பு ஆகியவற்றை தரம் உயர்த்துவதை முன்னெடுக்க இந்திய பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில் எந்த அமைப்புடன் இணைந்துள்ளது? இதற்கான பதில் இந்திய வடிவமைப்பு மையம். மருத்துவ கருவிகளின் தொழில்நுட்பம், வடிவமைப்பு ஆகியவற்றை தரம் உயர்த்துவதை முன்னெடுக்க இந்திய பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில், தேசிய வடிவமைப்பு மையம் ஆகியவை இணைந்து ஒன்றிணைந்துள்ளன. அடுத்ததாக, இப்கோ நிறுவனம் அதன் பொருட்களை விற்பனை செய்ய எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? இதற்கான பதில் ஸ்டேட் வங்கியின் யுனோ கிருஷி. இஃப்கோ நிறுவனத்தின் மின் வணிக தளமான W W W dot IFFCO Bazaar dot in Bharat state வங்கியின் யுனோ கிருஷியுடன் இணைந்து பொருட்களை விற்பனை செய்ய ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் மின் வணிகத்தளம் பனிரெண்டு இந்திய மொழிகளில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக, ஒரே பதவி ஒரே ஓய்வூதியம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதற்கான பதில் இரண்டாயிரத்தி பதினைந்து. ஒரே பதவி ஒரே ஓய்வூதிய திட்டத்தின் ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நிலையில் இருபது லட்சத்தி அறுபதாயிரத்தி இருநூத்தி இருபது பாதுகாப்பு படை ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கும் மேல் வழங்கப்பட்டுள்ளது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இத்திட்டத்தை இந்திய அரசு இரண்டாயிரத்தி பதினைந்து நவம்பர் ஏழாம் தேதி கொண்டு வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது, ஹெச்ஐஎல் இந்தியா லிமிடெட் நடப்பு நிதியாண்டில், அதாவது இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று நிதியாண்டில் ரூபாய் நானூற்றி ஐம்பத்தி ஓரு கோடி வருவாய் இலக்கை எட்டுவதற்கான எந்த நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? இதற்கான பதில் ரசாயனம் மற்றும் பெட்ரோகெமிக்கல் நிறுவனத்துடன். மத்திய ரசாயனம் மற்றும் உரங்கள் அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் பொதுத்துறை நிறுவனமான ஹெச்ஐஎல் இந்தியா லிமிடெட் நடப்பு நிதியாண்டில் ரூபாய் நானூற்றி ஐம்பத்தி ஓரு கோடி வருவாய் இலக்கை எட்டுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ரசாயனம் மற்றும் பெட்ரோகெமிக்கல்ஸ் துறையுடன் சமீபத்தில் கையெழுத்திட்டுள்ளது. ஹெச்ஐஎல் லிமிடெடின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் திரு எஸ் பி மொஹந்தி.
எந்த இரு இடங்களுக்கிடையே ரோபாக்ஸ் படகு சேவை தொடங்கப்பட உள்ளது? இதற்கான பதில் ஹசிரா மற்றும் கோகா. ஹசிரா மற்றும் கோகாவுக்கு இடையேயான ரோபாக்ஸ் படகு சேவையை காணொலி மூலம் பிரதமர் திரு நரேந்திர நரேந்திர மோடி நவம்பர் எட்டாம் தேதியன்று தொடங்கி வைக்கிறார். இந்தியாவின் பெரிய மின் உற்பத்தி நிறுவனமான என்டிபிசி லிமிடெட் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. தேசிய அனல் மின்சார கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனம் என்டிபிசி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டை பூர்த்தி செய்துள்ளது. இந்தியாவில் பெரிய மின் உற்பத்தி நிறுவனமான என்டிபிசி லிமிடெட் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி தொடங்கப்பட்டது. இப்போதைய அறுபத்தி இரண்டு ஜிகாவாட் என்ற மின் உற்பத்தி திறனை வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டுக்குள் நூற்றி முப்பது ஜிகாவாட்டாக உயர்த்துவது என இந்த நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. அடுத்ததாக உலக கோடீஸ்வரர் முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் துணை நிறுவனமான ரிலையன்ஸ் ரீட்டைல் வென்சர்ஸ் நிறுவனத்தின் எந்த நிறுவனம் ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி முதலீடு செய்துள்ளது? இதற்கான பதில் சவுதி அரேபியா பொது முதலீட்டு நிறுவனம். உலக கோடீஸ்வரர் முகேஷ் அம்பானி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் துணை நிறுவனமான ரிலையன்ஸ் ரீட்டைல் வென்சர்ஸ் நிறுவனத்தின் சவுதி அரேபியாவின் பொது முதலீட்டு நிதியம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடியை முதலீடு செய்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த போரில் இந்தியா வெற்றி பெற்றதன் ஐம்பதாவது ஆண்டு நினைவு எந்த நாளில் கொண்டாடப்பட உள்ளது? இதற்கான பதில் டிசம்பர் பதினாறாம் பதினாறாம் தேதி. இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்த போரில் இந்தியா வெற்றி பெற்றது. இதனால் பங்களாதேஷ் உருவானது. இந்த போர் வெற்றியின் ஐம்பதாவது ஆண்டு டிசம்பர் இரண்டு டிசம்பர் பதினாறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக இந்தியா மற்றும் எந்த நாடுகளுக்கிடையே நிலக்கரி வர்த்தகம் குறித்த ஐந்தாவது கூட்டு செயற்குழு கூட்டம் காணொலி காட்சி மூலம் நடந்தது? இதற்கான பதில் India versus Indonesia. India Indonesia இடையே நிலக்கரி வர்த்தகம் குறித்த ஐந்தாவது கூட்டு செயற்குழு கூட்டம் காணொலி காட்சி மூலம் நடந்தது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிலிருந்து இதுவரை எத்தனை கோடி போலி ரேஷன் கார்டுகள் ஒழிக்கப்பட்டுள்ளன? இதற்கான பதில் நான்கு புள்ளி மூன்று ஒன்பது கோடி. நாடு முழுவதும் பொது விநியோக முறையில் நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுவதால் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இருந்து இதுவரை நான்கு நான்கு புள்ளி மூன்று ஒன்பது கோடி போலி போலி ரேஷன் கார்டுகள் ஒழிக்கப்பட்டுள்ளன. அதுக்கு அடுத்தது சென்னை எண்ணூர் துறைமுகத்திற்கு எந்த ஆண்டு காமராஜர் துறைமுகம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? இதற்கான பதில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. சென்னை எண்ணூ எண்ணூர் கழிமுக பகுதிகளில் கழிவுகளை கொட்டிய வழக்கில் எண்ணூர் காமராஜர் துறைமுகத்திற்கு விதிக்கப்பட்ட எட்டு கோடி ரூபாய் அபதா அபராதத்தை நான்கு கோடி ரூபாயாக குறைத்து தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது.
அடுத்ததாக நீலகிரி மாவட்டத்தின் தலைநகர். இதற்கான பதில் ஊட்டி. நீலகிரியில் ரூபாய் ஐநூற்றி இருபது கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள், புதிய கட்டிடங்கள் திறப்பு மற்றும் புதிய திட்டங்களை தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நவம்பர் ஆறு அன்று தொடங்கி வைத்தார். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி நிலையத்திலிருந்து பிஎஸ்எல்வி நாற்பத்தி ஒன்பது ராக்கெட் நாளை பிற்பகல் மூன்று மணி அளவில் விண்ணில் ஏவப்பட உள்ளது. இந்த ஆண்டில் இஸ்ரோ சார்பில் விண்ணில் செலுத்தப்பட முதல் ராக்கெட் செயற்கைக்கோள் இதுவாகும். ஒட்டுமொத்தத்தில் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்படும் இது எழுபத்தி ஆறாவது ராக்கெட் ஆகும். இஓஎஸ் ஒன்று நவீன ரக புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் மற்றும் ஒன்பது சர்வதேச செயற்கைக்கோள்களையும் சுமந்து கொண்டு இந்த பிஎஸ்எல்வி ராக்கெட் வந்து விண்ணில் பாய்கிறது. நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெட் நிறுவனத்துடன் விண்வெளித்துறை செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒன்பது சர்வதேச செயற்கைக்கோள்களும் பிஎஸ்எல்வி ஃபார்ட்டி நைன் ராக்கெட்டில் இணைந்து விண்ணில் செலுத்தப்படுகிறது. இதில் ஒரு செயற்கைக்கோள் லிதுவேனியாவை சேர்ந்தது, நான்கு செயற்கைக்கோள் லக்சம்பர்க்கை சேர்ந்தது, மற்றவை அமெரிக்காவை சேர்ந்ததாகும். அடுத்ததாக நியூசிலாந்து பிரதமராக ஜெசிந்தா ஆர்டன் இரண்டாவது முறையாக நவம்பர் ஆறு அன்று பதவியேற்றார். தமிழகத்தில் முக்கிய நகரங்களில் எம்எஸ்எம்இ பிரேரணா திட்டத்தின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது பகுதி தொடங்கப்பட்டுள்ளது. சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு எம்எஸ்எம்இ நிதி மேலாண்மை குறித்த பயிற்சியை உள்ளூர் மொழியில் வழங்கும் விதமாக எம்எஸ்எம்இ பிரேரணா என்ற இந்தியன் வங்கி அறிமுகம் செய்த இந்த திட்டத்தை அண்மையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடங்கி வைத்தார். தான்சானியாவின் அதிபராக ஜான் போம்பே மகுஃபுலி பதவியேற்றுக் கொண்டார். அடுத்தது சுயசார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் வங்கிகளின் கடனுதவி பெறும் சிறு குறு நிறுவனங்களுக்கு முத்திரை கட்டணத்தில் இருந்து முழு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் நிறுவனங்களால் முப்பத்தி ஆறு மணி நேரம் நடத்தப்பட்ட அரசு தொழில்நுட்ப போட்டி கடந்த ஒன்றாம் தேதி அன்று நிறைவடைந்தது. இதில் முதல் ப-, பரிசு பெற்றது ஃபிட் ஃபார் ஃபியூச்சர் என்ற குழு. Robert pass in Robert pass engineering மற்றும் பிஸ்னஸ் சொல்யூஷன் என்ற தனியார் நிறுவனத்தை சேர்ந்த ஃபிட் ஃபார் ஃபியூச்சர் என்ற குழுவுக்கு முதல் பரிசு கிடைத்துள்ளது. இவர்கள் வாகனத்தின் தகுதியை பரிசோதிக்கும் மாதிரியை கரு மாதிரி கருவியை உருவாக்கியிருந்தனர். இரண்டாம் பரிசு ஹேக் டமான்ஸ் அப்படிங்கிற ஒரு குழுவுக்கு கிடைச்சிருக்குது. வ இரண்டாம் பரிசு வ-, வதோதரா ஐஐடியை சேர்ந்த ஹேக் டொமான்ஸ் என்ற குழுவுக்கு கிடைத்துள்ளது. அடுத்ததாக போர்க்குற்ற விசாரணையில் பங்கேற்பதற்காக தனது பதவியை ராஜினாமா செய்துள்ள கொசோவா அதிபர் ஹஷிம் ஹதாச்சி ஹஷிம் தாச்சி இந்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்ட நெதர்லாந்து நாட்டில் தி ஹேக் நகருக்கு அழைத்து அழைத்து வரப்பட்டுள்ளார்.
மருத்துவ படிப்புகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கும் சட்டம் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய பேமெண்ட்ஸ் கார்ப்பரேஷன் அனுமதி கிடைக்கப்பெற்றதை அடுத்து இந்தியாவில் Whatsapp நிறுவனம் பேமெண்ட் சேவையை தொடங்கியுள்ளது. நீதிபதி சஞ்சய் குமார் மேத்தி, நீதிபதி நானி தாகியா மற்றும் நீதிபதி மணிஷ் சௌத்ரி ஆகியோரை கவுகாத்தி நீதிமன்றத்தின் நீதிபதிகளாக குடியரசுத் தலைவர் நியமித்துள்ளார். தலைமை தகவல் ஆணையராக யஷ்வர்தன் குமார் சின்ஹா பதவியேற்றுக் கொள்கிறார். மூத்த பத்திரிகையாளர் உதய் மஹூர்கர், தொழிலாளர் துறை முன்னாள் செயலர் ஹீரா லால் சமரியா, முன்னாள் துணை கணக்கு தணிக்கையாளர் சரோஜ் புன்ஹானி ஆகிய மூவரும் தகவல் ஆணையர் பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அடுத்ததாக அமேசான் வெப் சர்வீஸ் நிறுவனம் இரண்டாவது கட்டமாக இந்தியாவில் அதன் டேட்டா சென்டர் என்னும் தரவுகளை சேகரிக்கும் மையங்களை அமைக்க இருக்கிறது. தெலுங்கானா மாநிலத்தில் இந்த மையங்களை அமைய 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 இருக்கின்றன. இது இந்தியாவில் இந்நிறுவனத்தின் இரண்டாவது தரவு பகுதியாகும். ஹைதராபாத்தில் அமைக்கப்படும் இந்த மையங்கள் உலகின் பல்வேறு இடங்களில் இருக்கும் மையங்களுடன் இணைக்கப்படும். அடுத்ததாக விளையாட்டுச் செய்திகள். இந்தியாவில் ஹாக்கி விளையாட்டை நிர்வகிக்கும் சங்கமான ஹாக்கி இந்தியாவின் தலைவராக மணிப்பூரைச் சேர்ந்த ஜியோனேந்திரா நிங்கோபம் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவ்வளோதான் இன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் இதோட முடிவடைகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.